அன்பு வணக்கம் சொந்தங்களே. இன்றைக்கி என் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நான் என்ன சொல்லி காட்டினேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வாட்டர் கேனை வச்சு ஒரு பெயிண்டிங் தாங்க பண்ணினேன். நீங்கள் எந்த வாட்டர் can வேணாலும் எடுத்துக்கலாம். அந்த வாட்டர் கேனில் வந்து ஃபஸ்ட்டு வந்து பெயிண்ட் அடிச்சுக்கிறணும். பெயிண்ட் அடிச்சுட்டு அதில் உங்களுக்கு என்ன டிசைன் தேவையோ அந்த டிசைனை வந்து அதில் போட்டு நீங்கள் பெயிண்ட் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா ஸ்டோன்ஸ் வச்சு நீங்கள் டெக்கரேட் பண்ணிக்கலாம். எது வேணாலும் உங்கள் விருப்பம்தான். இந்த பெயிண்டிங் எப்படி இருந்துச்சு அப்படின்றத என்னோட ஷேர் பண்ணுங்கள். அப்படியே எனக்கு ஒரு கமெண்ட்டை தட்டி விட்டுருங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்திடுங்க. அவ்வளோதான். பெயிண்டிங்கும் ஒரு கலை தாங்க. அந்த கலையை வந்து நீங்கள் கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா அதையும் வந்து நீங்கள் வருமானமாக மாற்றலாம். அது வீட்டில் இருக்க தோழிகளுக்கு வந்து ஏதாவது என்டர்டெயின்மெண்ட் வேணும், இல்லை வந்து நம்மளுக்கு வந்து ஏதாவது நம்ம வந்து வருமானம் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி கிராஃப்டெல்லாம் செஞ்சு பாருங்கள். உங்கள் வீட்டை நீங்கள் அழகுபடுத்தணும் அப்படின்னு நினச்சாலும் இந்த மாதிரி நீங்கள் வந்து டெக்கரேட் பண்ணி உங்கள் வீட்டை வந்து நீங்கள் சும்மா இருக்க நேரங்களில் வந்து அழகுபடுத்திக்கலாம். உங்கள் வீடும் அழகாக இருக்கும், உங்கள் மனசும் வந்து ரொம்ப ரிலாக்ஸாக சூப்பராக இருக்கும். அதனால் நீங்கள் எல்லாரும் ஏதாவது ஒன்றை வந்து நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருக்கணுங்க. அது பெண்கள் வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எந்த பெண்களுமே வீட்டில் வந்து சும்மா இருக்கிறதே கிடையாதுங்க. ஏதாவது ஒரு தொழில் செஞ்சுக்கிட்டே தான் இருக்காங்க. அது யூடியூப்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ பெண்கள் தான் அதிகமாக வந்து பயன்படுத்துகிறாங்க. அது போக வீட்டில் இருந்துக்கிட்டே நம்மளோட கொஞ்சம் டேலண்ட்டு மட்டும் இருந்துச்சுன்னா போதும், அந்த டேலண்ட்டை வச்சு நம்ம எப்படி வருமானம் பார்க்கலாம், எப்படி நம்ம பத்து பேருக்கு நம்ம வந்து ஒரு தொழில் வாய்ப்பை கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி இன்றைக்கி நிறைய வந்து யூடியூப் சேனல் வந்து அதிகமாக இருக்குது. யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறது பெருசு இல்லைங்க, அதை வந்து கரெக்டான பாதையில் கொண்டு போகணும், அதுதான் பெரிய விஷயம். நானுமே இன்னும் வந்து த்ரீ இயர்ஸ் ஆயிடுச்சு, ஆனாலுமே இன்னும் நான் போட்டுட்டு தான் இருக்கேன். என்னைக்கா ஒரு நாள் நம்மளுக்கு வந்து விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி எனக்கு என்னைக்காவது ஒரு நாள் வந்து எனக்கும் அந்த மாதிரி ஒரு வெற்றி வெற்றி கிடைக்கும் அப்படின்றத நான் நம்புகிறேன். அதனால தான் என்னோடய முயற்சியை வந்து இன்னும் நான் கைவிடாமல் தினம் தினம் நான் வீடியோ போட்டுட்ருக்கேன். என்னால் முடிஞ்சதை மக்களுக்கு வந்து சொல்லணும், எனக்கு தெரிஞ்ச விஷயத்த ஷேர் பண்ணணும் அப்படின்றதுக்காண்டி தான் நான் வந்து இந்த மாதிரி நான் செஞ்சிட்ருக்கேன். உங்களுக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும் என்னோடய வீடியோ அப்படின்னா என்னோடய சேனலை தொடர்ந்து பாருங்கள். அப்படியே என் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து நான் பார்த்து பார்த்து செய்ய முடியும். அதனால் நீங்கள் எல்லோரும் ஷேர் பண்ணுவீங்க, லைக் பண்ணுவீங்க நான் நம்புகிறேன். அதனால் வந்து இனிமேலும் நல்ல நல்ல வீடியோக்கள் வந்து நம்மளோட சேனலில் வரும். என்னால் முடிஞ்சதை உங்களுக்கு நான் கண்டிப்பாக நான் செஞ்சு காட்டுவேன். அது மூலியமாக வந்து உங்களுக்கும் ஒரு ஐடியாஸ் கிடைக்கும், எனக்கு வந்து செஞ்சு கொடுத்த திருப்தி எனக்கும் இருக்கும். எனக்கு ஒரு பழக்கம் இருக்குங்க, எந்த விஷயத்தையும் வந்து ஒரு தடவை செஞ்சுட்டு நான் விட மாட்டேன். எப்பயுமே அதை தொடர்ந்து தொடர்ந்து மீண்டும் மீண்டும் அதை செஞ்சுக்கிட்டே இருப்பேன். என்னைக்காவது ஒரு நாள் அது வந்து நம்ம சக்ஸஸில் முடியும் அப்படின்றத நான் ஆணித்தரமாக நம்புவேன். அதனால் ஒரு முயற்சி எடுத்து செஞ்சுட்டேன் அப்படின்னா அந்த முயற்சியை வந்து நான் கைவிடவே மாட்டேன். அதை திரும்ப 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 செஞ்சுக்கிட்டே இருப்பேன். என்னைக்காவது ஒரு நாள் வந்து அது சக்ஸஸ் அடையும் அப்படின்றத நான் எப்பயுமே வந்து உணர்வேன். அந்த உணர்வை வந்து அதே மாதிரி உங்களுக்கு இந்த மாதிரி உணர்வுகள் ஏற்படும். அப்படி ஒரு உணர்வுகள் ஏற்பட்டால் என்னோட ஷேர் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். யார் யாரெல்லாம் இப்படி என்னைய மாதிரி இருக்கீங்க அப்படின்றத நான் தெரிஞ்சுக்கிறேன். ஏன்னா என்றைக்குமே வந்து ஒரு விஷயத்தை செய்கிறப்ப அதை பாதியிலே செஞ்சு நம்ம விட்டுறக்கூடாது. அதை வந்து மீண்டும் மீண்டும் நம்ம வந்து செய்கிறப்ப தான் அது முழுமை அடையும், வெற்றியும் அடையும் கண்டிப்பாக. அதனால் வந்து வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, இல்லை வந்து நம்மளுக்கு ஒரு வேலையாக இருந்தாலும் சரி, இல்லை வந்து ஒருத்தவங்ககிட்ட நம்ம வந்து பேசணும் அப்படின்னாலும் சரி, இப்போ ஒருத்தவங்க நம்மக்கிட்ட வந்து கோவப்படுவாங்க. உடனே அவங்க கோவப்பட்டுட்டாங்களே அப்படின்றதுக்காண்டி நம்ம பேசாமல் இருக்க முடியாது. நம்ம வந்து கோவத்தையும் அதை தாண்டி அவங்கக்கிட்ட வந்து நம்மளோட நல்ல குணங்களை வந்து அவங்களுக்கு வந்து பதிவு செய்யணும். அப்படி பதிவு செய்கிறப்ப தான் நம்மளோட நல்ல எண்ணங்களும் நல்ல குணங்களும் வந்து அவங்களுக்கு தெரியும். அப்போ தான் அவங்க நம்ம செஞ்சது தப்பு அப்படின்றத வந்து அவங்க வந்து புரிஞ்சுக்கிருவாங்க. அதுக்கப்புறம் நம்மக்கிட்ட எப்பயும் போல் நல்லா பேச ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் என்றைக்குமே வந்து எல்லாமே நம்மளை சுற்றி எல்லாமே நடக்க தான் செய்யும். அதெல்லாம் தாண்டி கடந்து போயிட்டே இருக்கணும். நன்றி, வணக்கம்.